ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம்ப்பா. இப்போ வந்து மீன் குழம்பு மீன் வறுவல் தான்ப்பா செய்ய போகிறேன். சாதம் வெந்துன்னு இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாச்சு. ஒரு மாமா இறந்தார், அது 16 நாள் இருந்தால். இப்போ என்னோட மூத்தார் இறந்தார், அதுக்கு இப்போ இருந்தோம். இன்றைக்கி தான் அதுவும் மீன் குழம்பு தான் வைக்கலான்ட்டு இருக்கேன். வேறு எதுவும் இல்லை, செய்யலை. உடம்பு வேறு சரியில்லையா, அதனால் எதுவும் செய்யலை இப்போதைக்கு. அது எதை அதையே செய்யாதுன்னு சொல்லாதீங்க. எனக்கு மீன் குழம்பு தான் பிடிக்குது, சாப்பிடணும் போல் இருக்குது. உடம்பு சரியில்லை, ஃபீவர் வேறு. அதனால் மீன் குழம்பு, மீன் வறுவல், நெத்திலி மீன் வறுவல், கலப்பட மீன் குழம்பு. இந்த பாருங்க, நெத்திலி மீன் வாங்கி கழுவிட்டேன். ஐயோ இவ்வளோ நேரம் ஆச்சுங்க அதை கழுவுறதுக்கு. க்ளீனாக கழுவி வச்சுட்டேன். அப்புறம் இது வந்து இது கலப்பட மீன், குட்டி வவ்வால், முள்ளு வாழை மீன், காணாங்கத்தான் குட்டி, காரப்பொடி எல்லாம் கலந்ததுப்பா இது. அது எல்லாமே சூப்பராக க்ளீனாக கழுவி வச்சுட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து புளி கரைச்சிக்கலாம்ப்பா. புளி ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு ஊற வச்சுக்கோங்க. அரைச்சி விட்டு செஞ்சதுன்னு போட்டேன் இல்லைங்களா, அந்த மாதிரி மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். இப்போ நம்ம புளி கரைச்சிக்கலாம்ப்பா. சாதம் வெந்துன்னு இருக்குது. அவ்வளோதான்ப்பா, மணி ஆகிடுது வேறு. இது கரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ வந்து இது கட்டியாக கரைச்சி கொஞ்சோண்டு இந்த மீன் வறுவலுக்கு ஊற்றிக்கலாம். இந்த நெத்திலிக்கு வந்து கொஞ்சம் நெத்திலி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா அது கட்டியாக இருந்தால் தான் அது கரைச்சி ஊற்றினா நல்லாயிருக்கும். அதனால் நெத்திலி மீன் ஊற்றிக்கலாம். நல்லா கட்டியாக கரைச்சிட்டேன்ப்பா. கட்டியாக கரைச்சிட்டேன், கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன். ஏன்னா புளி ஊற்றலைன்னா அது வந்து மீன் வறுவலே கிடையாது. இப்போ புளி கரைச்சாச்சுப்பா. கரைச்சி வச்சிட்டேன். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்ப்பா. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எண்ணெய் இது சட்டி காஞ்சிச்சு. சட்டி காஞ்சிச்சுப்பா, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் இதுக்கும் போட்டுக்கலாம். இதுக்கும் உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நெத்திலிக்கும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன்.
வேற எண்ணெய் வேற காஞ்சிடுச்சு. கடுகு போட்டாச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம், ஒரு குட்டியாக 2 பச்சை மிளகாய் போட்டுருக்கேன். அது வதங்கிறதுக்குள்ளே அரைச்சிக்கலாம் நம்ம. அது வதங்கிறதுக்குள்ளே அரைச்சிக்கலாம். சீரகம் ஒரு கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் சீரகம், மிளகு கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் கூட இருக்காதுங்க மிளகு, கொஞ்சம் தானே போட்டுருக்கோம். இப்போ இதில் இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, இந்த தக்காளி, இந்த சின்ன வெங்காயம் எல்லாமே வந்து, இந்த பூண்டு எல்லாமே வந்து இதுக்கு அரைக்கிறதுக்கு தான்ப்பா. எல்லாமே இதுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு தான். அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு இந்த மீனுக்கு நைஸாக அரைச்சி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ அரைச்சிடலாம்ப்பா. இப்போ எல்லாத்தையும் போட்டுடலாம் ஒன்றா. அப்புறம் மசிச்சு தக்காளி மட்டும் அப்புறம் போட்டுடலாம். ஏன்னா தக்காளி டக்குன்னு என்ன ஆகும்னா மேலே அடிக்கும். அதனால தக்காளி அப்புறம் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கலாம். மீன் கழுவுறதுக்கே லேட் ஆயிடுச்சுங்க. ஆமாம், இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி இந்த தக்காளி போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி போட்டோம்னா அது மேலே பொங்கி வந்துடும். அதுக்காக தான் தக்காளி லாஸ்ட்டாக போடுறது. சத்தம் வருதா இல்லையான்னு தெரியல. அவ்வளோதான்ப்பா. இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு போட்டுட்டு மீதி கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து இது நம்ம நெத்திலி மீனுக்கு போடுறோம். நெத்திலி மீன் போடுறோம். வாசமாக இருக்கும் நல்லா, அதுக்காக தான். புளி ஊற்றிட்டேன்ல, ஆல்ரெடி ஊற்றிட்டேன் பார்த்தீங்க. இப்போ இதாங்க அரைச்சி விட்ட குழம்பு. நல்லா டேஸ்டாக இருக்குங்க இது.
வெங்காயம் வதங்கிடுச்சு, நம்ம தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 2 பச்சை மிளகா போட்டேன், கருவேப்பிலை போட்டேன், கடுகு போட்டு வெந்தயம் போட்டு. எல்லாம் அதே செய்வீங்களா செய்வீங்களான்னு கேட்காதீங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த அன்னைக்கு கடமான் போட்டிருந்தேன், யாரும் அவ்வளோவா பார்க்கவே இல்லை. கடமான் தொக்கு போட்டிருந்தேன், பார்க்கல. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. இதுக்கும் மஞ்சத்தூள், நெத்திலிக்கும் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா மீன் குழம்புக்கெல்லாம் வந்து மஞ்சத்தூள் அதிகமாக போடணும். ஒரு மாதிரி வாடை வரும்ல, கவுச்சி வாடை, அதுதான். ஓகே, இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு நெத்திலிக்கு மிளகாத்தூள் தான். நெத்திலிக்கு எனக்கு தெரியல உங்களுக்கு, அதனால போடுறேன். நெத்திலிக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டாச்சு. இப்போ மீன் குழம்புக்கு மிளகாத்தூள். இது குழம்புக்கு ஒரு 2 ஸ்பூன் இருக்கும்பா. அது அங்கேயே அரை அரையாக போட்டதால அதிகமாக தெரியுது. அவ்வளோதான். இப்போ நம்ம வதக்கினே இருந்ததா அதுக்குள்ளே குழம்பு கூட்டிட்டோமா, அவ்வளோதான். இதை இந்த மாதிரி கரைச்சிக்கணும். இந்த திக்னஸுக்கு திக்காக இருக்கணும் கொஞ்சம், அப்போ தான் நல்லா இருக்கும்ப்பா. எல்லாம் வெஜ்ஜு நான்வெஜ் வீடியோ போடலையா போடலையான்னு லைவ்ல வந்து எல்லாம் கேட்குறாங்க. ஹோம் டூர் காட்டுங்க, ஊருக்கு போனால் உங்கள் வீடெல்லாம் காட்டுங்கன்றாங்க. நான் எங்கே போனால் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, நான் எங்கே காட்டுறது? இப்போ நம்ம உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கணும். போடுவோம், இருந்தாலும் அப்புறம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ அப்படியே வந்து இதை பெசரிக்கலாம். இப்போ எல்லாமே போட்டேன். ஏன்னா இஞ்சி பூண்டு எல்லாமே அதுலேயே இருக்கு இல்லையா, அதனால நம்மளுக்கு இது சரியாயிடும், மேட்ச் ஆகிடும். அதெல்லாம் இல்லைன்னா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு பேஸ்ட் செய்யணும். நம்ம வறுக்கிறப்ப கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு. ஓகேப்பா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுப்பா மீன். இது பாருங்க, அப்படியே குச்சி குச்சியாக இருக்குது நல்லா. அவ்வளோதான்ப்பா. இதை அப்படியே நம்ம ஃப்ரீசரில் இது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டுன்னு வச்சுங்களேன், சீக்கிரம் ஊறிடும். இந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே ஊறிடும். அப்புறம் எடுத்து வறுத்துக்கலாம். இந்த மீனுமே நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனுங்க, நல்லா அப்படியே கல் மாதிரி மீனுங்க. அதே ஒருத்தர் எனக்கு இது கொடுத்தாரு, இது வவா குட்டி எவ்வளோ சூப்பராக இருக்கு. எனக்கு அவர் வந்து ஒரு மீன்காரர் ஒரு லிங்க் கொடுத்தாங்க. அந்த லிங்க்ல அவர் ஆட் பண்ணிக்கிறாரு.
அந்த லிங்க்ல வந்து நம்மளோட நம்பர் ஆட் பண்ணிட்டா குரூப்ல வந்து வருது. அங்க காசிமேட்ல போய் அந்த புதுசா துள்ளுற மீனே வாங்குறப்ப காட்டுறாரு. காமிச்சு அது நம்ம ஃபோன் பண்ணி இந்தந்த மீன் எல்லா மீனுமே போட்டுருவாரு. எது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணோம்னா அந்த மீன் எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு கொடுக்குறாரு. அதனால ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்குது. கொல கொல இருந்தால் கழுவு பிடிக்காது. இது நல்லா இருக்குது. ஆனால் என்னன்னா இந்த நெத்திலி கழுவுறதுல நம்ம கிள்ளணும் இல்லையா, எப்படி இருந்தாலும் மீன் கழுவுறது ஒரு நாளைக்கு போடுறேன். அவ்வளோதான், ஊற்றிடலாம். பார்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு, உங்களுக்கு தெரியும். அது நல்லா சிவந்து போச்சு வெங்காயம் தக்காளி எல்லாமே. மீன் குழம்பு ஊற்றிடலாம். கேட்ட உடனே தான் குத்துருவாருப்பா. என்னால் நடக்கவும் முடியலையா, சிக்கன் தான் வாங்கி பிரியாணி தான் பண்ணலான்னு பார்த்தேன். பையன் வரட்டும். இப்போ நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம். பையன் அம்மா வீட்டுக்கு போயிருக்கான். லீவ் இது திருவிழாங்க இன்னைக்கு, அதனால போயிருக்கான். நாங்கள் போகல. இவர் எங்கள் வீட்டுக்காரருக்கு லீவ் இல்லைன்றதுனால நான் போகல. அவ்வளோதான்ப்பா. சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். கொதிக்கிட்டோம், அப்புறம் காட்டுறேன். அது பெசிரி வச்சாச்சு. இது இங்க பாருங்க, நல்லா சூப்பராக பெசிரி வச்சாச்சு. இப்போ எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் ஊறும். அப்புறம் எடுத்து வறுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. அதனால இப்போ வந்து நம்ம மீன் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. மீன் போட்டுக்கலாம். இதில் முள்ளு வாழை மீன் கூட இருந்தது, அதே போட்டு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இது சுழட்டி விட்டுருணும் இப்படி. இந்த பாருங்க, இப்பயே நல்லா எண்ணெய் வந்துச்சு. இருந்தாலும் இப்படி சுழட்டி விட்டுருணும். மீன் பூரா வந்து இதுவாகல, நம்மளுக்கு அது ஃபுல்லாக கவராகி வேகணும்ல. அதனால் இப்போ வந்து நம்ம வந்து தீயை வந்து தூக்கி விட்டுடலாம். ஸ்பீடு வச்சிடலாம். வச்சுட்டா அது கொஞ்சம் எரிஞ்சதுன்னா கொஞ்சம் கொதிக்கும். ஒரு கொதி வந்தோடனே ஸ்லோ பண்ணிடலாம். மீன் வேகணும்ல, மீன் வேகணுங்க. சில பேர் மீன் வேகக்கூடாது. வேகணும் ஓரளவுக்கு. நிறைய வெந்ததுன்னா நல்லா இருக்காது. ஓரளவுக்கு மீன் வேகணும்.
என்னோட வீடியோலாம் பார்க்குறீங்க, பார்த்துட்டு லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ண மாட்டேறீங்க, ஷேர் பண்ண மாட்டேறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, லைக் பண்ணலை, கமெண்ட் பண்ணல. கமெண்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணவே மாட்டேறீங்க. எப்படி இருக்குதுன்னு கூட சரி, அட்லீஸ்ட் நல்லா இல்லைன்னா கூட பரவாயில்ல சொல்லுங்க, நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க. அதனால கொஞ்சம் கமெண்டெல்லாம் வந்து கம்மியாக இருக்குது. இது லைக்கும் கம்மியாக இருக்குது, கமெண்டும் கம்மியாக இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் Vijaya family. ஆனால் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ரங்கராஜன் தான் வரும். என்னோடய வீட்டுக்கார் பேர் அது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் இருக்கும். ஆனால் என்னோட இது சேனல் நேம் வந்து விஜயா ஃபேமிலின்னு வச்சுருக்கேன். நேற்று கூட ஒருத்தர் கேட்டார், உங்களோட விஜயா ஃபேமிலின்னு போட்டால் வரலீங்களே அப்படின்னாரு. அது வருது, இருந்தாலும் ரங்கராஜ் தான் அந்த ஐடியில் இருக்கும். என் பையன் வந்து பைக்கில் இருப்பான், அந்த ஐடி தான் இருக்கும். ஆமாம், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து லைக்கும் கமெண்ட் தான் உங்களுக்கு முக்கியம், எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ தான் எல்லாரும் சொல்கிறாங்க அதுவும் முக்கியம் தான் அப்படின்னு. மானிட்டேஷன் ஆகலை, ஒரு வருஷம் ஆக போகுது வீடியோ போட்டு, 9 மாதம் ஆயிடுச்சு, இன்னும் வந்து வாட்ச் அவர் ஆகலை. அதனாலேயே முக்கியமாக லைவ் போடுறேன் நான். மெயின் என்னால் உட்கார முடியல, இருந்தாலும் சரி வாட்ச் அவர் ஆகலைன்றதுக்கோசம் நான் உட்காந்து லைவ் போடுறேன். ஏன்னா போட்டுட்டோம் வீடியோ போட்டு சும்மா விடக்கூடாது அப்படின்னு அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். அதனால் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கப்பா எனக்கு. இப்போ ஒரு கொதி கொதிச்சுட்டு இருக்கோம். நம்ம ஸ்லோ, ஆமாம், ஒரு கொதி நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போவும் நம்ம சுற்றி விடணும், ஏன்னா அடியில் அப்படியே பிடிச்சிக்கோ மீன். இந்த மாதிரி சுற்றி விட்டுருங்க. சுற்றி விட்டுட்டு ஸ்லோ பண்ணிடணும், அவ்வளோதான். ஸ்லோ பண்ணி ஒரு நிமிஷம் அப்படி. இப்போ வந்து குழம்பு கொதிச்சிடுச்சுப்பா. பாருங்க, சூப்பராக ஆயிடுச்சு குழம்பு, செம்மையாயிடுச்சு. மீன் எல்லாம் பாருங்க, கொஞ்ச நேரம் அப்படியே அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இது மீன் வறுத்துக்கிறதுக்கு பற்ற வச்சுக்கலாம்ப்பா. நாட்டி மீன் பற்ற வச்சுக்கிறதுக்கு வரக்கிறதுக்கு பற்ற வச்சுக்கலாம். இந்த நான்ஸ்டிக் இதில் தான் வறுக்க போகிறேன். ஏன்னா மற்றெல்லாம் வச்சா ஒட்டிக்குதுப்பா. இது நேற்று வடை சுட்ட எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து நேற்று வடை சுட்டிருந்தேன், அதில் அப்படியே மீன் வறுக்கிறேன். சரிங்களா? இதில் தான் கொஞ்சமாக எண்ணெய் வாங்கும், இல்லைன்னா எண்ணெய் நிறைய ஊற்ற வேண்டியதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் மட்டும் வறுக்க போகிறேன், மீதி அப்புறமா நைட்டு தான் வறுத்துக்குவேன். இப்போ கொஞ்சம் மட்டும், நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம். அதனால் கருவேப்பிலை போட்டுக்கலாம், அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு இது போட்டாலே போதும். எனக்கு யாரும் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால கட் பண்ணி எடுக்க முடியல. அதனால அப்படியே எடுக்கிறேன்ப்பா. அதனால யாரும் வந்து ரொம்ப நேரமாக போடுறேன்னு நினைக்காதீங்க. அவ்வளோதான்ப்பா, அது வரைக்கும் போகிறோம். இதை வந்து நைட்டு பார்த்துக்கலாம். அது வேகட்டும். ஐயோ, இந்த கையில் பண்ணி குழம்பு ஆஃப் பண்ணிடலாம்ப்பா. கொஞ்சம் இது மட்டும் இருக்குது, அதை மட்டும் நம்ம வறுத்துக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான், ஸ்லோவாக வச்சுருக்கேன்ப்பா. அப்படியே வேகட்டும், கொஞ்ச நேரம் வேகட்டும். இது குழம்புல கருவேப்பிலை போட மறந்துட்டேன். கருவேப்பிலை லாஸ்ட்லாம் போடுவேனா, போடவே இல்லை. செம்மையாக இருக்கும் குழம்பு, எண்ணெய் நடுங்குது. வாங்க, எங்கள் வீட்டில் மீன் குழம்பு மீன் வறுவல் சாப்பிட்லாம். மீன் வேகட்டும். அவ்வளோதான்ப்பா, சூப்பராக வெந்துச்சு மீன். அது குட்டி மீன் தானே, எவ்வளோ நேரம் வெந்துருச்சு அது. அவ்வளோதான். நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு, கலப்படம் மீன் குழம்பு, நெத்திலி மீன் வறுவல். வாங்க சாப்பிட்லாம். சாதம் வச்சுட்டேன். இங்க பாருங்க, சாதம் வச்சாச்சு, ஆவி வருது. சாதம் வச்சுட்டேன். மீன் ரெடிப்பா. நல்லா வெந்து போச்சு பாருங்க, சூப்பராக வந்துச்சு. ஏன்னா ரொம்ப வந்து இதுவாக இருந்தா நெத்திலி மீன் தானே. அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் வந்து நெத்திலி மீன் வறுவல், மீன் குழம்பு, சாதம் வச்சுட்டேன். முட்டை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், ஆம்லேட் போட்டுன்னு சாப்பிட போகிறோம். அவர் வரணும், நாங்கள் ரெண்டு பேர் தானே. அவர் வந்தால் சாப்பிட்லாம், தனியாக எங்கே சாப்பிட்றது, வந்த பிறகு சாப்பிட்லான்ட்டு விட்டேன். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்கப்பா. லைக் மட்டும் கொஞ்சம் மறக்காமல் லைக்கும் கமெண்ட்டும் போட்டு விடுங்கப்பா. எனக்கு வந்து இது பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நானும் ஒரு ஒரு வீடியோவில் கேட்குறேன், ஆனால் கமெண்ட் வர மாட்டேங்குது, லைக் ஆனால் ஓரளவுக்கு இப்போ போடுறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் எல்லோரும் பார்க்குறீங்க, பார்க்குறவங்க அனைவரும் போடுங்க. உங்களை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். பாய்.
உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு சமையல் கமெண்ட் பண்ணுங்கப்பா. பாய்.